சூழலை உசிதமாக்கும் சுலப மொழி தமிழ். வணக்கம். இது உங்கள் அபிமான திருக்குறள் நேரம். நம் குரல் திருக்குறள், திருக்குறள் வித் இங்கிலீஷ் கப்லெட்ஸ். வழங்குபவர் உங்கள் மோகன் சக்கரவர்த்தி. அதிகாரம் எண் தொன்னூற்று நான்கு, சூது. சாப்டர் நைன்டி ஃபோர், கேம்பிளிங். கவரும் கழகமும் கையும் தருக்கி இவறியார் இல்லாகியார். சூதாடும் கருவி, அதற்குரிய இடம், சூதாடும் முயற்சி ஆகியவற்றை கைவிடாதவர்கள் இருக்கும் பொருள் அனைத்தையும் இழப்பது உறுதி என்பது இக்குறளின் பொருள். The game, the game hall and gambler's art who sought with glee have come to naught. One who failed to lose the thing, place, the tendency and effort of gambling will sure lose all their belongings.